Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரவீந்திரன் துரைசாமி போட்ட பொலிட்டிக்கல் பாம், பயந்து நடுங்கிய அரசியல் கட்சிகள், பதட்டப்படாமல் கூலாக மூவ் செய்யும் சீமான். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இப்போதைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை விட அரசியல் நிபுணர்கள், அரசியல் விமர்சகர்களுடைய ஒப்பீனியன் கிரியேஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவு அரசியல்ல இன்ஃபுளுன்ஸ் பண்றதை பார்க்க முடியுது. நம்ம சமீப இரண்டு வாரமாக பார்த்தோம் அப்படின்னா சவுக்கு சங்கரும் ஃபெலிக்ஸும் சேர்ந்துட்டு எப்படியாவது அதிமுக தவெக கூட்டணியை கொண்டு வந்துடணுங்கிற ரேஞ்சில புதுசு புதுசா ஒப்பீனியனை கிரியேட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவர்களுடைய ஒப்பீனியன் கிரியேஷன் அப்படிங்கிறது அரசியல் தலைவர்களை குழப்பி விடுற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மட்டும் இல்லாம இந்திய அரசியல் களத்தையும் தன்னுடைய கை நுனியில வச்சிருப்பாரு. அப்படிப்பட்ட ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மோடி ஃபார் பி எம் அப்படிங்கிற ஒரு ஆபரேஷன்லயும் இருக்கிறார். அதன் காரணமாகவே அவருடைய அரசியல் கால்குலேஷன்ல தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு முக்கியத்துவம் வரணும் அப்படிங்கிற நோக்கில தான் அவருடைய அரசியல் கால்குலேஷன் இருக்கும். அப்படிப்பட்ட அரசியல் கால்குலேஷன்ல மோடி ஃபார் பி எம் அப்படிங்கும்போது நம்ம இங்க பாஜகவை ஒரு சிஎம் ஃபேஸா காட்ட வேண்டிய அவசியம் இல்ல அப்படிங்கிற நோக்கில தான் சமீப காலமாக, குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததுல இருந்தே Seeman for C M twenty twenty six அப்படிங்கிற ஒரு மிஷன்ல சீமானுக்கு சபார்டினேட்டா இங்க உள்ள பாஜகவை கொண்டு வரதுக்கான அவருடைய நகர்வுகள் இருக்கும். அது அவர் ரொம்ப வெளிப்படையாகவே பேசிட்டு தான் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அவருடைய பேச்சு அப்படிங்கிறது சீமான் கிட்ட என்ன தாக்கத்தை ஏற்படுத்திச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா பிரதான எதிர்கட்சியான ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை கேட்டு ரொம்பவே ஆடி போயிருக்கிறாரு. அதே மாதிரி அண்ணாமலைக்குமே இது ஒரு பதட்டத்தை கொடுத்திருக்க மாதிரி தான் தெரியுது. அந்த அளவுக்கு சீமானை ஒரு முதல்வர்னு சொல்லி மூவ் பண்ணிட்டாரு அப்படின்னா நம்மளுடைய முதல்வர் கனவு என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு அச்சம் அப்படிங்கிறது பிரதான எதிர்கட்சி தலைவரான இபிஎஸ்க்கும் இருக்கு, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் இருக்கு. சோ அதன் காரணமாக நேற்றைய தினம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவு வெளிவந்ததுல இருந்தே அண்ணாமலை அவர்கள் சீமானை விட்டு விலகுற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ரொம்ப முக்கியமா பெரியார் விவகாரத்துல முதல்ல பெரிய அளவு சீமானை சப்போர்ட் பண்ற மாதிரி காட்டிய பாஜக இப்போ சீமான் அவர்கள் ஆபாசமா பேசுறாரு, ஓவரா பேசிட்டாருங்கிற ரேஞ்சில விலகுற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சாரு. அதே மாதிரி ஐயா எடப்பாடி பழனிசாமியும் சப்போஸ் மோடி அவர்கள் சீமான சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணி பாஜக சீமானுக்கு கீழே வந்துடுச்சு அப்படின்னா அந்த கான்டெஸ்ட் அப்படிங்கிறது டெபினெட்லி திமுக வெர்சஸ் சீமான் மாறிடும். அதன் பிறகு இந்த அரசியல் களத்துல நமக்கான முக்கியத்துவம் இல்லாம போயிருங்கிற நோக்குல அவர் பாஜகவுக்கான கூட்டணி ஆப்ஷனை நேற்றைய தினம் ஈவினிங்கே உடனே ஓபன் பண்ணிட்டாரு. சோ இப்படி அரசியல் களத்துல மிக முக்கிய அரசியல்வாதிகள் அனைவருமே ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் போட்ட பொலிட்டிக்கல் பாம்பை கண்டு பதறி போயிட்டாங்க, துடிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. ஆனா இன்னொரு புறம் சீமான் அவர்கள் இந்த விவகாரத்துல எதையுமே அலட்டிக்கல, நாங்க தனியா தான் நிக்க போறோம் அப்படிங்கறத தொடக்கத்துல இருந்தே சொல்லிட்டு வர்றாரு. அதுவும் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவு வந்ததுல இருந்தே சீமான் அவர்கள் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை யார் துணையும் இல்லாம நம்ம தனியாவே நம்ம கீழே கன்சாலிடேட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்ததும் தெரியுது. சோ அதன் காரணமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு ரோட் மேப்பையும் போட்டு தனித்தே நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம், இன்னும் தனித்தே முப்பது சதவீதத்துக்கு மேல போவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு சீமான் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடர்றாரு. சோ ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் போட்ட பொலிட்டிக்கல் பாம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையுமே பீதிக்குள்ளாக்கி இருக்க சூழல்ல சீமான் அவர்கள் மட்டும் கெத்தா அவருடைய பாதையில ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்கிறது கண்கூடாகவே தெரியுது. நன்றி, வணக்கம்.